எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம பாடம் படிக்கிறதுக்காகவும் இது பண்றதுக்கு இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மறுபிறப்பினுடைய நோக்கம், நல்ல ஆன்மாவுடைய கதை வந்து ஆழ்மன செயலிழப்பு, இதுதான் நம்ம பார்க்கிறோம். இதுல இந்த பூமி பள்ளிக்கூடம்னா இது எதுக்காக நம்ம இங்க வர்றோம், இந்த ஆன்மாக்கள் வர்றாங்க, இங்க பூமிக்கு வர்றோம் அப்படின்னா நம்மளுடைய அன்புக்குரியவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக. நம்ம இந்த மூணு காரணத்தினாலதான் ஒரு ஆன்மா வந்து பிறப்பெடுக்குதாமா. அதாவது மனிதராகவோ இல்லை வேற எந்த உயிரினமோ அது விரும்புற மாதிரி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய அன்புக்குரியவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்கள சரி பண்ணி அவங்கள அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நேற்று வந்து ஹிட்லருக்கு வந்து இன்னும் ஹீலிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, காந்தியடிகள் எங்கேயோ ஒரு இடத்துல திரும்பவும் பிறந்திருக்கிறாரு சேவை செய்யறதுக்காக. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ இதுவும் அதுக்காக தான். கர்ம வினையை தீர்க்க சில பேர் வந்து எதுக்காக பிறக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் வந்து பேலன்ஸ் இருக்கும், அந்த பிறவிக்குள்ள முடிக்க முடியாது. அதாவது நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த விஷயங்களை எல்லாம் இதுக்குள்ளேயே அந்த பிறவிக்குள்ளேயே உணர்ந்து நீங்க அந்த பிறவி முடிகிறதுக்குள்ளேயே நீங்க இங்கேயே தீர்த்துட்டீங்கன்னா இதோட அது முடிஞ்சுது. ஆனா நீங்க அதை உணரவே இல்லை, ஆனா அதுக்குள்ளேயே பிறவி முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப அதுக்காக அவங்க பிறப்பெடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக ஆன்மீக நோக்கம் நிறைவேற்ற, அதாவது தன்னுடைய ஆன்மாவினுடைய முன்னேற்றத்திற்காகவும் சக ஆன்மாக்களுடைய முன்னேற்றத்திற்காகவும், இது வந்து அந்த இறை சக்தி, அதாவது ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்காக அந்த உணர்வுகளோடையும் அவங்க வந்து இந்த ஆன்மாக்களாம் நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா இந்த பூமிக்கு வர்றோம். இப்ப நாம வந்து அதுக்காக தான் இப்ப கொஞ்சம் வந்திருக்கோம். நீங்க இந்த மாதிரியான நபர்களை பார்க்கலாம். சரிங்களா? அதாவது 5 தளத்துக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் உங்களை எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்னா, அவங்கெல்லாம் ரொம்ப அமைதியானவங்களா, ரொம்ப பண்பட்டவங்களா, அவங்க கிட்டேருந்து நல்ல விஷயங்களை உங்களால பெற முடியும். சரிங்களா? உண்மையிலேயே ஆத்மார்த்தமா அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்னா நல்லதாவே இருக்கும். சில பேர் வந்து இங்க நோக்கம், நம்ம ஜிம்மி மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாக்குறதுக்கு நல்லவங்க மாதிரி இருந்துட்டு இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள மோசமான விஷயங்கள் இருக்கலாம். ஆனாலும் அதுவும் எப்படி தெரிஞ்சிடுது, ஒரு கட்டத்துல அதுவும் அவங்களும் அப்ப நம்ம அந்த மாதிரி நபர்கள் யார் இருப்பான்னு யோசிக்க வேண்டியதில்லை. அந்த மாதிரி நாம இருந்துடக்கூடாது மட்டும் நம்ம யோசிச்சா போதும். ரைட்டுங்களா? இது வந்து ஒரு முக்கியமான.